பிராமணர்களுக்கு bjp யில் மரியாதையே இல்லை, பிராமணர்களுக்கு ஒதுக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள், பிதுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் நரேந்திர மோடியின் ஆதரவாளன், நான் நரேந்திர மோடியின் தொண்டன், annamalai எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்னு பேச ஆரம்பிச்சான். நரேந்திர மோடி தொண்டன் என்னைக்காய் திமுகவுக்கு போவானா? திமுகவுக்கு நீ போறேன்னு சொன்னா உன்னை விட கைக்கூலிகள் எங்க இருக்கிற, உன்னை விட மிக மோசமான மனிதர்கள் இந்த உலகத்துல உண்டா? பிராமண சமூகத்தின் கரும்புள்ளி கருங்காலி எஸ் we Sekar. நீ பக்திமான் தானே, நீ ஹிந்துத்துவாதின்னு சொல்லிக்கிறீல்ல, நீ பிராமண சமூகத்தை சார்ந்தவன் சொல்லிக்கிறீல்ல, பூணூல் போட்டிருக்கீல்ல, ஓ பூணூலை கையில பிடிச்சிட்டு சொல்லியா திமுக ஹிந்துக்களுக்கு ஆதரவான கட்சியா எதிரான கட்சியா? உன் பூணூல் மேல சத்தியம் பண்ணியா எஸ் we Sekar? அவன் எங்க நிம்மதியா இருந்திருக்கான், எங்க லாயலா இருந்திருக்கான் சொல்லுங்க? எந்த கட்சியில அவன் லாயலா இருந்திருக்கான் எஸ் we Sekar? புறம்போக்கு ஸ்பைசர் அவன். அவனால அஞ்சு ஓட்டு, அஞ்சு பிராமணர்கள்ட்ட ஓட்டு வாங்கி தர முடியுமா? அவன் பொண்டாட்டி அவனுக்கு ஓட்டு போடாது. நீ மானம் கட்ட பைய, வெக்கம் கட்ட பைய, ரோசம் கட்ட பைய எஸ் we Sekar. அவனெல்லாம் ஒரு பொருட்டா நினைச்சாலே தப்பது பாவம். அவனை பத்திலாம் பேசக்கூடாது. திருட்டு பையன் அவன், அயோக்கிய பையன். இவன்லாம் மனுஷன், இவனுக்கெல்லாம் ஒரு அரசியல் பார்வை, இவனுக்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சி, அவனை பத்திலாம் நம்ம விவாதிச்சுட்டு இருக்க பாருங்க. இதுதான் காலக்கொடுமை. என்னதான் திமுகவோட பி டீமாக vijay இருந்தாலும் vijay சிறுபான்மை ஓட்டுகளை பெரும்பான்மையாக பிரிப்பார், பெரிய அளவில் பிரிப்பாருங்கிறது ஒரு கண்டென்ட்டாக இருக்குது. இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் ஓட்டுங்கிறது திமுகவுக்கு ஒரு இலவச ஓட்டு. அவங்களுக்கு நிறையா ப்ராமிஸ் கொடுப்பாங்க, எந்த ப்ராமிஸையும் செய்ய மாட்டாங்க. எந்த ப்ராமிஸையும் செய்யாட்டனாலும் bjp உள்ளே வந்துடும் அப்படின்னா அந்த சிறுபான்மையர்களை ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வரணும். சிக்கந்தர் மலை என்று கொள்ள சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றம் மலைக்கு உங்க மசூதி இருக்கிற இடத்துல, உங்க தர்கா இருக்கிற இடத்துக்கு எய்த்தாப்புல நாங்க பன்னிக்கறி எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிட்டா நீங்க ஏத்துப்பீங்களா? சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இத்தனை வருஷம் பொறுமையா போயிட்டோம், இதுக்கு மேல நாங்க பொறுமையா போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. சிக்கந்தருங்கிற மலை எப்போ உருவாச்சு? யார் அந்த சிக்கந்தர்? சிக்கந்தர் வந்து அங்க தொழுகை நடத்தினாரா? சிக்கந்தருக்கு அந்த மலைக்கு என்ன சம்பந்தம்? நீங்க எப்படி சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவீங்க? இஸ்லாமியர்கள் மத்தியிலே பிரபலம் இல்லாத SDPI என்ற கட்சி இஸ்லாமியர்கள் குழு தனது செல்வாக்கை வளர்த்துக் கொள்வதற்காக ஒரு தீவிரவாத செயலை முன்னெடுக்கிறது, மத துவேஷ காரியத்தை முன்னெடுக்கிறது. அதற்கு நவாஸ் கனி என்கின்ற இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குடைய எம்பி எஸ்டிபிஐக்கு துணை போகிறார். இந்துக்களின் மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய செயலை நான் செஞ்சிட்டேன் பாருங்க அப்படின்னு அவன் சவால் விடுறான் மலை மேல போய் உட்காந்துக்கிட்டு. SDPI எடுத்த போராட்டத்துக்கு இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு போய் கறி திங்க போறான், புரியுதுங்களா? ஏன் வீட்டில் வச்சு கறி தின்னா அந்த கறி செரிக்காதா? ஆனா பொது இடத்துல ஒரு பள்ளிவாசலுக்கு எய்த்தாப்புல, ஒரு தர்காவுக்கு எய்த்தாப்புல ஆடு மாடுகளை பலி கொடுப்போம், பலி கொடுக்க வேண்டியது குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு நிரூபிக்க முடியுமா? அப்ப நீ அங்க ஆட்டை கொண்டு போய் வெட்டுறன்னு சொன்னா நீ வேணும்னே தானே செய்யற, ஹிந்து மக்களை சீண்டி பார்க்க தானே செய்யற.
ஹிந்துக்களின் எதிரி, ஹிந்துக்களின் துரோகி, ஹிந்துக்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், ஹிந்து மதத்திலிருந்து மிகப்பெரிய மத மாற்றத்தை செய்ய வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய ஒற்றை அஜெண்டா.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் நடிகரான ரவி அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன் தம்பி.
சார் எப்படி இருக்கீங்க சார்? ரொம்ப நாளாச்சு சார் இன்டர்வியூ கொடுத்து.
ஆமாம்,
சார் இப்போ வந்து நம்ம திருப்பரங்குன்றத்தில் நம்மளால் பார்க்க முடியுது, இஸ்லாமியர்கள் வந்து அங்கே மேலே கொண்டு போய் ஆட்டை வெட்டியே ஆகணுன்ற போராட்டங்கள் நடக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நவாஸ் கனி அவர்கள் எம்பியாக இருக்கிறவர் வந்து அந்த மலை மேலே வந்து மாமிசத்தை நாங்கள் எடுத்துகிட்டு போவோம்னு போலீஸ்காரங்களோட விவாதம் பண்ணுறது வந்து தெரிய வருது சார். ஆனால் அவர் வந்து ட்விட்டரில் என்ன போடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நாங்கள் சமைக்கப்பட்ட உணவையே நாங்கள் மேலே கொண்டு போய் சாப்பிட்றோம் அப்படின்ட்டு. எதற்காக இந்த இந்த ஹிந்து விரோத போக்கை கடைபிடிக்கிறார் சார் அவர்?
இது என்னுடைய இது பார்க்குறப்ப இது திமுகவோட அஜெண்டாவாக இருக்குமோன்னு நான் பார்க்குறேன். அது திமுக மேலே மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. திமுக ஆட்சி அதிகாரத்தின் மேலே மிகப்பெரிய அதிருப்தி பொதுமக்கள் மத்தியில் வளர்ந்துருச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து சிறுபான்மையினரோட ஓட்டு வங்கி போலரைசேஷன் அவங்களுக்கு தேவைப்படுது. என்னதான் திமுகவோட பி டீமாக vijay இருந்தாலும் vijay சிறுபான்மை ஓட்டுகளை பெரும்பான்மையாக பிரிப்பார், பெரிய அளவில் பிரிப்பாருங்கிறது ஒரு கண்டென்ட்டாக இருக்குது. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு இலவச ஓட்டு. இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் ஓட்டுங்கிறது திமுகவுக்கு ஒரு இலவச ஓட்டு. அவங்களுக்கு நிறையா ப்ராமிஸ் கொடுப்பாங்க, எந்த ப்ராமிஸையும் செய்ய மாட்டாங்க. எந்த ப்ராமிஸையும் செய்யாட்டனாலும் bjp உள்ளே வந்துடும் அப்படின்னா அந்த சிறுபான்மையர்களை ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வரணும். அந்த கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வந்து நமக்கு ஆதரவான ஒரே இயக்கம் திமுகவா என்பது போல ஒரு தோற்றத்தை, பொய் தோற்றத்தை உருவாக்கணும். அதற்காக வந்து ஒரு சின்ன சின்ன ரீதியிலான மத ரீதியிலான ஒரு பிரச்சனையை இங்கே கலப்பின்னு திட்டமிட்டு திமுக அஜெண்டாவாக இது செயல்படுத்தப்படுதோன்னு தான் நான் சந்தேகப்படுறேன். நவாஸ்கனி எங்கே எம்பியாக இருக்கார்? ராமநாதபுரத்தில் எம்பி அவர். ஏணி சின்னத்தில் போட்டியிட்ட நவாஸ்கனி எஸ்டி கொரியனுடைய அதிபர் அவர். நம்மளுக்கு ஹிந்துக்கள் யாரும் எஸ்டி கொரியர் மூலமாக எந்த பரிவர்த்தனையும் செய்ய வேண்டாம் என்று இந்த உங்கள் இன்டர்வியூ மூலியமா இந்துக்கள் அனைவற்றையும் கை கூப்பி வணங்கி கேட்டுக்கிறேன். முருக பக்தர்கள் அனைவரும் இனி எஸ்டி கொரியரை புறக்கணிக்க வேண்டும்னு இதன் மூலமாக கேட்டுக்கிறேன். அவர் எம்பி பதவி எம்பிக்கு நின்னப்ப தேர்தல் செலவுகளை எஸ்டி கொரியரில் வந்த வருமானத்தில் வச்சால செஞ்சார். அப்போ எஸ்டி கொரியரை இந்துக்கள் புறக்கணிக்க வேண்டும், இந்துக்கள் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஹிந்துக்களின் மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய செயலை நான் செஞ்சுட்டேன் பாருங்க அப்படின்னு அவன் சவால் விடுறான் மலை மேலே போய் உட்காந்துக்கிட்டு. அந்த பிகினிங் வீடியோவில் ஃபஸ்ட்டு ஒரு ஏட்டையா வந்து பேசுவார். இல்லை சார் தடை விதிச்சிருக்காங்க, நான்வெஜ்லாம் எடுத்துகிட்டு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லுவார். எப்போ தடை விதிச்சது, அதுக்கான ஆர்டர் காப்பி எங்கே அப்படின்னு இவர் கேட்பார். கேட்டதும் இருங்க நான் அதிகாரியை அழைச்சிட்டு வரேன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் வருவார். இன்ஸ்பெக்டர் சொல்வார், இல்லை சார் நான்வெஜ்லாம் உணவெல்லாம் மேலே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு. எப்போயில இந்த தடை அப்படின்னு கேட்பார். இல்லை இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தடை விதிச்சிருக்காங்க, தடை விதிச்சிருக்காங்க ஆர்டர் காப்பி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்பார். இல்லை ஆர்டர் காப்பிலாம் இல்லை, வாய்மொழியாக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதோட அந்த வீடியோ முடிஞ்சிச்சு. ஆனால் இவர் ட்விட்டர் பக்கத்தில் நான் எடுத்துக்கிட்டு போனேன், நான் சாப்பிட்டேன், இங்கே பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே, இப்போ நாங்கள் ஒரு வேலை செய்யலாமா? அதே நீங்கள் சிக்கந்தர் மலை என்று கொள்ள சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றம் மலைக்கு உங்கள் மசூதி இருக்கிற இடத்துல, உங்கள் தர்கா இருக்கிற இடத்துக்கு எய்த்தாப்புல நாங்கள் பன்னிக்கறி எடுத்துகிட்டு போய் சமைச்சு சாப்பிட்டா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அதை எங்களை செய்ய வைக்கிறீங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், ஹிந்துக்கள் இங்கு பெரும்பான்மையாக இருக்கும் வரை தான் நீங்களே நிம்மதியாக இங்கே வாழ முடியும். அப்படி இல்லாட்டி இங்கே சியா பிரிவு ஜாஸ்தியாக இருந்தால் சன்னி பிரிவு அடி வாங்குவீங்க, சன்னி பிரிவு அதிகமாக இருந்தால் சியா பிரிவு அடி வாங்குவீங்க, உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இருக்காது. அப்படிதான் உலக உலகத்தில் உள்ள ஐம்பத்தி மூன்று இஸ்லாமிய நாடுகளும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வதற்கு காரணம் அவங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற சியா சன்னி என்கின்ற ஜாதிய பிரச்சனை தான். சியான்னு ஒரு பிரிவு, சன்னின்னு ஒரு பிரிவு, இதில் எடல் அகமதியான்னு ஒரு குரூப் இருக்குது, ரோஹிங்கியான்னு ஒரு குரூப் இருக்குது. இவங்கெல்லாம் சிறுபான்மை. இவர்கள் சிறுபான்மையர்கள் தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்களா இல்லையா? இப்போ பங்களாதேஷில் இஸ்லாமிய நாடு தானே அது, இஸ்லாமிய நாடாக அறிவிச்சிட்டாங்கல்ல, பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் தான் இங்கே வாழ்கிறாங்க. ஆனால் அங்கே சிறுபான்மை என்ற போர்வையில் இருக்கக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமியர்களும் பௌத்தர்களும், சாரி மன்னிக்கணும், இந்துக்களும் கிறிஸ்துவர்களும் பௌத்தர்களும் அங்கே தாக்கப்பட்டதை நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அங்கே இருக்கிற அகமதியா முஸ்லீம்களும் தாக்கப்படுகிறார்கள். ஏன்னா இன்னைக்கு அந்த ஸ்டே பாகிஸ்தான் வந்து முழுமையாக வந்து ஒரு ச சன்னி பிரிவுன்னு நினைக்கிறேங்க, சரி ஐடியா இல்லை, சன்னி பிரிவு முஸ்லீம்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. அப்போ அகமதியா முஸ்லீம்கள் அங்கே இருக்கக்கூடாதுன்னு அகமதியா முஸ்லீம்களும் அடிக்கிறாங்கன்னு இருக்கிறாங்க. பக்கத்து நாட்டிலேருந்து இடம்பெயர் புலம்பெயர்ந்து வந்த ரோஹிங்கியா முஸ்லீம்களும் தாக்கப்படுகிறாங்க, புத்தர்களும் புத்திஸ்டுகளும் தாக்கப்படுகிறாங்க, இந்துக்களும் தாக்கப்படுறாங்க. ஸோ ஒரு இஸ்லாமிய ஒரு நாடு இஸ்லாமிய பெரும்பான்மை சமூகமாக மாறும் பொழுது மற்ற யாருக்கும் அங்கே பாதுகாப்பே இருக்காது. சிறுபான்மை அது இந்துக்களோ கிறிஸ்துவர்களோ மட்டும் இல்லை, இஸ்லாத்திலேயே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களும் அங்கே பாதிக்கப்படுவாங்க. சன்னி பிரிவு மக்கள் அதிகமாகவும் சியா பிரிவு மக்கள் சிறுபான்மையாகவும் இருந்தால் சியா பிரிவு இஸ்லாமியர்கள் சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள் தாக்கப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள், சுடப்படுவார்கள், குண்டு வீசி கொல்லப்படுவார்கள். இதுதான் உலகம் முழுசும் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வேண்டுகோள், நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் இங்கே நிம்மதியாக சந்தோஷமாக உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களோட நிம்மதியாக வாழ முடியும். எங்களை தூண்டி விட்டு எங்களை ஒரு பிரிவினரை நீங்கள் வந்து தீர் மூர்க்கத்தனமாக போராடக்கூடிய இடத்துக்கு அழைச்சிட்டு போனீங்கன்னா நீங்களும் உங்கள் நிம்மதியை இழந்துருவீங்க. நாடு நல்லா இருக்காது, நாடு அமைதியின்மையை நோக்கி போயிடும். இது உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் யோசிங்க. உத்தரப்பிரதேசம் நடக்குது, மத்திய பிரதேசத்தில் நடக்குது, குஜராத்தில் நடக்குது, பீகாரில் நடக்குது, நீங்கள் எடுத்துட்டு கப்பு கட்டிட்டு வராதிங்க. இங்கே தமிழ்நாட்டு நிலைமை என்ன?
சிக்கந்தர் மலைன்னு அதுக்கு பேர் வைக்கிறீங்க. சிக்கந்தர் யாரு? சிக்கந்தரோட அப்பா யாரு, அம்மா யாரு, தாத்தா யாரு, பா பாட்டன் யாரு, பூட்டன் யாரு, கொள்ளு தாத்தா யாரு, யார் அவர்? எங்க முருகனுக்கு நாங்கள் சொல்லுவோம் அதெல்லாம். ஏக இறைவன், ஆதி இறைவன், சிவபெருமானோட பையன் முருகன், அவருக்கு இரண்டு மனைவிகள், தள்ளி தெய்வான, அவருக்கு அண்ணன் விநாயகர், அவங்களுக்கு அப்பா பார்வதின்னு எங்களுக்கு உறவு முறையோடு இருக்கு. இதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகள் வரலாறு இருக்கு எங்கள்கிட்ட திருப்பரங்குன்ற மலை, முருகன் மலைன்னு சொல்றதுக்கு. சிக்கந்தருங்கிற மலை எப்போ உருவாச்சு? யார் அந்த சிக்கந்தர்? சிக்கந்தர் வந்து அங்கே தொழுகை நடத்தினாரா? சிக்கந்தருக்கு அந்த மலைக்கு என்ன சம்பந்தம்? நீங்க எப்படி சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவீங்க? இப்ப இந்துக்களெல்லாம் ஒற்றுமைப்படுத்தணும், இந்துக்கள்லாம் மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கணும். ஹிந்துக்கு ஹிந்து போலரைசேஷனை இவங்களே உருவாக்கிடுவாங்க. திருப்பரங்குன்றம் தொகுதி, திருப்பரங்குன்றங்கிறது சார் அறுபடை வீடுகளில் முதன் வீடு திருப்பரங்குன்றம். முருக பக்தர்கள் பெரும்பான்மையாக தமிழ்நாடு ஃபுல்லாக வாழ்கிறாங்க. முருக பக்தர்கள்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு இந்த வேலையை செய்கிறாங்க. எங்களுக்கு நல்லது தான், நீங்கள் செய்யுங்க அரசியல் ரீதியாக, அதனால் எங்களுக்கு பலன் கிடைக்கும். அதை நாங்கள் விரும்பலைன்னு உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்கிறோம். அது எங்களுக்கு வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு மத ரீதியான ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்குள் பாரதிய ஜனதா செல்ல விரும்பவில்லை. அதுதான் உண்மையான நிலவரம், எங்களுடைய பார்வை. ஆனால் எங்களை அந்த இடத்திற்கு நீங்கள் அழைத்து சென்று விடாதீர்கள் என்று இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வேண்டுகோளை உங்கள் நேர்காணல் மூலமாக சொல்லுகிறேன். இதுல இதுல வந்து மிகப்பெரிய மதக்கலவரத்தை உருவாக்க சில தீய சக்திகள் இங்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்றன. அந்த தீய சக்திகளுக்கு எச்சரிக்கை விடுகிறேன். நீங்கள் ஒரு கோவில் வளாகத்தில் மொத்த மலையும் அது திருப்பரங்குன்றம் மலை தான். அதனால தான் நாங்கள் மலையை சுற்றி கிரிவலம் வரோம். அதற்கான உயர்நீதிமன்றத்தின் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. நீங்க போகலாம், தொழுகலாம், உங்க பண்டிகையில கொண்டாடலாம், மற்றபடி உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்பது போல் என்பதற்கான நீதிமன்ற உத்தரவு இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. அதையும் மீறி நாங்கள் ஆட்டை வெட்டுவோம், மாட்டை வெட்டுவோம், நாங்கள் கறியை சமைச்சிட்டு போய் சாப்பிடுவோம்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துல போய் பன்னியை வெட்டுவோம், ஒத்துக்குவீங்களான்னு சொல்லுங்க. இப்படி ஒரு நிலைப்பாட்டை இந்துக்கள் எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா என்பதை நீங்க தான் தீர்மானிக்கணும். இந்துக்கள் இனி என்ன ஆயுதத்தை எடுக்கணுங்கிறத தீர்மானிக்க போறதே இஸ்லாமிய வெறி பிடிச்ச மக்கள் தான். எஸ்டிபிஐன்னு ஒரு தீவிரவாத இயக்கம், அது தேர்தல் கமிஷனில் பதிவு பண்ணியிருக்குது, அது தேர்தல் அரசியலுக்குள்ளே இருக்குது. அவங்க தான் திருபுவனம் ராமலிங்கம் கொலை வழக்கில் அந்த கட்சியை சார்ந்தவர்களாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு அரசியல் அமைப்பு, அரசியல் ரீதியான ஒரு ஒரு சிறு குழு அது. அந்த அவங்க தான் இந்த பிரச்சனையை பெருசாக்குன்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கு இஸ்லாமிய மத்தியிலேயே செல்வாக்கு இல்லை. இஸ்லாமிய மத்தியில் செல்வாக்கு இருந்திருந்தா அதிமுக கூட்டணியில் இருந்தப்போ அவங்க ஜெயிச்சிருக்கலாமே.
அதிமுக ஜெனரலாக ஜெயிச்சிருக்கணுமே, அந்த எம்பி ஜெயிச்சிருப்பாரு. பெரும்பான்மை இஸ்லாமியர் இருந்த இடத்துல தானே எம்பி சீட்டு வாங்கி நின்னாங்க, டெபாசிட் காலி ஆயிடுச்சே, மூணாவது இடத்துக்கு போயிட்டீங்களே. அப்ப இஸ்லாமியர்கள் மத்தியிலே பிரபலம் இல்லாத SDPI என்ற கட்சி இஸ்லாமியர்கள் குழு தனது செல்வாக்கை வளர்த்துக் கொள்வதற்காக ஒரு தீவிரவாத செயலை முன்னெடுக்கிறது, மத துவேஷ காரியத்தை முன்னெடுக்கிறது. அதற்கு நவாஸ் கனி என்கின்ற இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குடைய எம்பி எஸ்டிபிஐக்கு துணை போகிறார். அதுதான் அங்கே நடந்த உண்மை. அப்படிதான் இதை நம்ம பார்க்கணும். தயவு செஞ்சு இந்துக்கள் அனைவரும் கையை குப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், நவாஸ் கனி எப்படி நம்மளை சேலஞ்ச் பண்ணிட்டான், அந்த ஆள் சேலஞ்ச் பண்ணியிருக்கான் நம்மளை. நான் மேலே போவேன், தர்காவுக்கு போவேன், அங்கே நான்வெஜ் எடுத்துகிட்டு போய் நான் சாப்பிடுவேன், உங்கள் முருகன் மலை மேலே உட்காந்துக்கிட்டு, முருகன் தலை மேலே உட்காந்துக்கிட்டு நான் நான்வெஜ்ஜை சாப்பிடுவேன்னு துணிச்சலா தெம்பா தைரியமாக உங்களுக்கு ஒரு ட்விட்டர் போடுறான்னா உங்களை அவன் மிரட்டுறான். பெரும்பான்மை இந்து சமூகத்தை ஒரு எம்பியா இருந்துக்கிட்டு மிரட்டுறான் அந்த ஆளு. நீங்கள் முதல் கட்டமாக, அடுத்த கட்டமாக அவனை அரசியல் ரீதியாக பழி வாங்குறது, அரசியல் ரீதியாக அவனை வந்து தோக்கடிக்கிறதுலாம் ரெண்டாவது கட்டம். முதல் கட்டமாக எரியறதை பிடுங்கினா கொதிக்கிறது அடங்கும். இஸ்லாமியர்கள் மட்டும் கொரியர் அனுப்புனா எஸ்டி கொரியர் வாழ்ந்துருமா? எஸ்டி கொரியர் நெட்வொர்க்கை சரி பண்ண முடியுமா? பெரும்பான்மை எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய இந்துக்களும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான், அந்த எஸ்டி கொரியரை பயன்படுத்தினால் மட்டும்தான் எஸ்டி கொரியர் வாழும். ஸோ எஸ்டி கொரியரை புறக்கணிப்போம் என்ற முடிவுக்கு இந்துக்கள் வர வேண்டும் என்று உங்களது நேர்காணல் மூலமாக அன்பான வேண்டுகோளை ஹிந்து மக்களுக்கு வைக்கிறேன்.
சார், இத்தனை வருஷமாக வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு மத நல்லுக்கு நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம திருப்பரங்குன்றம் மலையை சொன்னோம். ஆனால் சடனாக எதுக்கு சார் இந்த பிரச்சனையை மேலே எழுப்புறாங்க
அதான் சார், ஒரு ஒரு இஸ்லாமியர்கள் ஓட்டு கன்சால்டேட் ஆகணும். அது பிரிஞ்சிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் அது கன்சால்டேட் ஆகணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு?
கன்சால்டேட் ஆகக்கூடா ஆகணும், அது ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு வந்துடணும். அப்படின்னா SDPI எடுத்த போராட்டத்துக்கு இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு போய் இவங்க கறி திங்க போகிறான். புரியுதுங்களா? ஏன் வீட்டில் வச்சு கறி தின்னா அந்த கறி செரிக்காதா? அங்கே தான் போகணும், பெட்டர் மார்க்ஸ் ரைட்டே தான் வேணுமான்னு கவுண்டமணி சொல்லுவார்ல. அப்போ அந்த மலையில தான் சார். இப்போ வந்து பாண்டி கோயில் இருக்குது. பாண்டி கோயிலில் பலி கொடுக்கறது என்பது அங்கே ஒரு பழக்க வழக்க நடைமுறையாக இருக்குது. தர்காவில் பலி கொடுக்கும் நடைமுறை எங்கே இருக்குது? மசூதியில் பலி கொடுக்கும் நடைமுறை எங்கே இருக்குது? ஏதாவது மசூதி வாசல்ல ஆட்டை வெட்டினாங்க மாட்டை வெட்டினாங்கன்னு ஏதாச்சும் நடைமுறை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பக்ரீத் அன்னைக்கு அவர்கள் வீட்டு வாசல்ல பலி கொடுத்து அந்த ரத்தத்தை பூமிக்கு தானம் பண்ணணும்னு ஏதோ அவங்க மத கோட்பாட்டில் இருக்கிறது. அதை அன்னைக்கு இப்ராஹிம் ஐயா கூட சொன்னாங்க. ஆனால் பொது இடத்துல ஒரு பள்ளிவாசலுக்கு எய்த்தாப்புல, ஒரு தர்காவுக்கு எய்த்தாப்புல ஆடு மாடுகளை பலி கொடுப்போம், பலி கொடுக்க வேண்டியது குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு நிரூபிக்க முடியுமா? அப்போ நீ அங்கே ஆட்டை கொண்டு போய் வெட்டுறன்னு சொன்னால் நீ வேணும்னே தானே செய்கிற, ஹிந்து மக்களை சீண்டி பார்க்க தானே செய்கிற.
திருப்பரங்குன்றம் கோயில் ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டில் இருக்குது. ஹெச்ஆர்என்சி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தூங்கிட்டு இருக்கா? ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா சம்மந்தமா? ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கணும் மேற்கொண்டு இருக்கா? இல்லை, அவங்களுக்கு அவசியம் இல்லை. சேகர்பாபு தான் சொல்கிறாரு சார், திருச்செந்தூர் கோயிலில் நின்றுக்கிட்டு திருப்பதியில் போனால் ஏழு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பானோ, இங்கே ஆறு மணி நேரம் நிற்க மாட்டானோலா அப்படின்ட்டு போகிறார். அதை நான் தனிப்பட்ட முறையில் பேசிக்கிட்டு இருந்தால் அதை எடுத்து வீடியோவை போட்டாங்கன்னு சொல்லி அது விளக்கம் சொல்கிறாரு. ஏயா நீ தனிப்பட்ட முறையில் பேசினாலும் பத்திரிகையாளர் சந்திச்சு பேசினாலும் நீ பேசுனது தப்பு தானே. உன் மனசுக்குள்ள வக்ரம் எண்ணம் இருந்தால் தானே இது வெளியே வரும். இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் இப்போ பக்தன் போய் திருப்பதி தேவஸ்தானத்தில் காத்துக்கிட்டு இருக்கான். காத்துக்கிட்டு இருக்கான்னா ஒவ்வொரு முந்நூறு பேர் தங்குறதுக்கான இடம் இருக்கு. அங்கே முந்நூறு பேர் அங்கே உட்காரலாம், இளைப்பாறலாம். இப்போ தாய்மார்கள் அங்கே பால், குழந்தைங்களுக்கு பால் கொடுப்பது தனியான ஒரு இது பண்ணி கொடுத்துருக்காங்க, ரூம் கட்டி கொடுத்துருக்குறாங்க, டாய்லெட் பாத்ரூம் வசதி இருக்குது. அங்கே கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, இலவச உணவு கொடுக்குறாங்க, குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறாங்க. அதனில அந்த கேட்டுக்கு வெளியில் நின்றுட்டு நமக்கு தேவையான தண்ணி, ஜூஸு, சிப்ஸு இதெல்லாம் மக்கள் அங்கே வியாபாரம் பண்ணுறாங்க. அதனால் அங்கே நாற்பத்தெட்டு மணி நேரம் காத்திருந்தாலும் எந்த பிரச்சனையும் பக்தர்களுக்கு வரல, சங்கடங்களை அனுபவிக்கல. இங்கே நின்றுக்கிட்டே இருக்கான், ஒன்றுமே கிடைக்கல, தண்ணி கிடைக்கல, குழந்தைங்களுக்கு பால் கிடைக்கல, பசியில் நிற்கிறான். ஒரு டயபெட்டிஸ் பேஷண்ட், டயபெட்டிஸ் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஒருத்தர் அவன் சாப்பிடணும். அவன் எட்டு மணி நேரம் மயக்கம் போட்டு கீழே விழுந்து செத்து போயிட்டான்னா சேகர் பாபு நிற்பாராங்க. மனுஷனாட்டம் பேசுறாரா இருந்தாலும் அவர் எப்படி சார் சிக்கன் திருப்பரங்குன்றம் மலையில வந்து நான்வெஜ் சாப்பிட்றாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு? ஆன்டி ஹிந்து, ஹிந்துக்களின் எதிரி, ஹிந்துக்களின் துரோகி, ஹிந்துக்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், ஹிந்து மதத்திலிருந்து மிகப்பெரிய மதமாற்றத்தை செய்ய வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய ஒற்றை அஜெண்டா. அது அண்ணாதுரை அவர்கள் காலத்திலிருந்து இன்னைய வரைக்கும் முஸ்லிம்களை வருடி கொடுத்து வருடி கொடுத்து வருடி கொடுத்து அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு துணை போய் துணை போய் இஸ்லாமிய பற்றி வெகுஜன மக்களிடம் தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்குனதே இந்த திமுக தான். சாதாரண இஸ்லாமியர்கள்லாம் சண்டை கிடையாது, வம்பு கிடையாது. அவனுக்கு சிக்கந்தர் மலைனா என்னன்னு தெரியாது, அங்க தர்கா இருக்கானே பல இஸ்லாமியர்களுக்கு தெரியாது. அந்த திருப்பரங்குன்றத்தை சுற்றி உள்ள மக்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதை தாண்டி வந்து அங்கே உள்ள அடுத்த முஸ்லீம்ஸ்களுக்கு அங்கே ஒரு மலை இருக்குது, அந்த மலையில் வந்து இது நடந்துச்சு. எத்தனை வருஷம் நடந்துச்சு? ஒரு இரநூறு வருஷம் இருக்குமா? அந்த சிக்கந்தரை கொண்டு போய் எங்கள் சமாதி பண்ணி இரநூறு வருஷம் இருக்குமா? அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? முருகன் தானே இருந்தான். நீங்கள் அன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்துச்சு, பீரங்கிகள் இருந்துச்சு, துப்பாக்கிகள் இருந்துச்சு, எங்கள் ஆளுங்களை மிரட்டி கொண்டு போய் அதை செஞ்சிட்டீங்க.
அப்படிதான் பாபர் மசீதியில் பண்ணீங்க, அப்படிதான் மதுராவில் பண்ணீங்க, அப்படிதான் காசியில் பண்ணீங்க, அப்படிதான் வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் பண்ணீங்க, அப்படிதான் நீங்கள் திருப்பரங்குன்றம் மலையிலையும் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்கள் முன்னோடிகள் இஸ்லாமிய படையெடுப்புவாதிகள், நீங்கள் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளாக இருந்து கொண்டு இஸ்லாமிய தீவிரவாதிகளாக வாழக்கூடியவர்கள் இந்த செயலை செய்கிறாங்க. அதற்கு சாதாரண இஸ்லாமியர்கள் மத உணர்வோடு அங்கு சென்று தங்களை பலிகடாக்கிக் கொள்கிறார்கள். இங்கு ஒரு மிகப்பெரிய மதக்கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி நடக்கிறது. இந்த முயற்சியிலிருந்து இஸ்லாமியர்கள் தங்கள் ஒதுங்கி கொள்ள வேண்டும். இஸ்லாமிய வெகுஜனம் இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடாது, இதில் ஆர்வம் காட்டக்கூடாது, விலகி இருக்கணும்னு அன்பான வேண்டுகோள் இருக்கேன். அதை விட்டு அதை விட்டுட்டு ஐம்பது பேர் சாவதற்கும் முன்னூறு பேர் ஊனமுறுவதற்கும் காரணமாக இருந்த கோவை பாஷாவின் இறுதி சடங்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது போல் இஸ்லாமியர்கள் ஒருங்கிணைந்து வந்து திருப்பரங்குன்ற மலையில பிரச்சனை பண்ணினால் இந்துக்கள் ஒருங்கிணைந்து போராடுவோம். தமிழ்நாடு முழுசும் போராடுவோம். தமிழ்நாடு முழுசும் இதை ஒருங்கிணைப்போம். ஒருங்கிணைச்சு வந்து நாங்கள் எதிர்த்து நின்று போராடினா சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இத்தனை வருஷம் பொறுமையா போயிட்டோம், இதுக்கு மேல நாங்கள் பொறுமையா போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் இந்துக்களை ஒன்று திரட்டி நாங்கள் ஒவ்வொரு மசூதிக்கு முன்னால போராட ஆரம்பிப்போம். எத்தனை மசூதிகள் இங்கு இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோயில்களின் நிலத்துல எத்தனை மசூதிகள் இருக்குங்க? இடம் வந்து கோவிலுக்கு சொந்தமான, திருக்கோயிலுக்கு, இந்து கோயிலுக்கு சொந்தமானதா இருக்கும். அங்க நீங்க எத்தனை மசூதி கட்டியிருக்கீங்க? அந்த மசூதிகள்லாம் இடிக்கணும்னு நாங்க போராட்டத்தை ஆரம்பிச்சா தாங்குவீங்களா? அதை செய்யல இது வரைக்கும். நாங்க செய்ய எங்களை வச்சிடாதீங்க. இஸ்லாமியர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். நாங்க இப்படி நோண்டி நொங்கெடுக்க ஆரம்பிப்போம் நாளைக்கு. எங்களுக்கு உணர்வு இருக்கிறது, எங்கள் பக்தி இருக்கிறது, எங்கள் சித்தாந்தம் இருக்கிறது. நாங்கள் இதற்காக எதிர்த்து போராடக்கூடிய சூழ்நிலையை மாநிலம் முழுசும் உருவாக்கிடாதீங்க. இந்த ஒரு இடத்துல நீங்க உங்க வீரத்தை காட்டுறதுக்காக நவாஸ்கனி போன்ற ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதிகளின் பேச்சை கேட்டுக்கொண்டு அவர்களது தூண்டுதலுக்கு ஆளாகி நீங்கள் ரோட்டுக்கு வந்தா நாங்களும் ரோட்டுக்கு வருவோம். அமைதியின்மை இங்கே இருக்கும். அந்த அமைதியின்மையும் மத துவேஷமும் இங்கே வளர வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு பண்ணீங்க. இஸ்லாமியர் சமூகம் முடிவு பண்ணணும். ஏதோ நாலு பேர் எம்எல்ஏ ஆகிறதுக்கும் நாலு பேர் எம்பி ஆகிறதுக்கும் அவனை செய்கிற காட்டி கொடுக்கும் வேலையை அதற்கு நீங்க துணை போயிடாதீங்க, அதுக்கு அடிபணிச்சிடாதீங்க. இஸ்லாமிய சமூகத்தை கை குப்பி கேட்டுக்கிறேன், நீங்க செஞ்சா நாங்களும் செய்வோம். நீங்க செய்யறதை வேடிக்கை பார்த்துட்டு இத்தனை காலம் நாங்கள் விலகி இருந்தோம், இனிமேல் விலகி இருக்க மாட்டோம். நாங்களும் திருப்பி அடிப்போம். அது நிம்மதியை தருமா, அமைதியை தருமா, ஒரு நீ நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கான சூழலை இங்கே உருவாக்குமா என்பதை நீங்க முடிவு பண்ணீங்க. நாங்க என்ன ஆயுதம் எடுக்கணும்னு நீங்க தீர்மானிங்க. நீங்க என்ன ஆயுதம் எடுக்கிறீங்களோ அதே ஆயுதத்தை நாங்களும் எடுப்போம். நீங்கள் அங்க ஆட்டை வெட்டுனா நாங்க பன்னியை வெட்டுவோம்.
சார், இப்படி வந்து திமுக வந்து இப்படி இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிர் எதிரான ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எஸ் வி சேகர் அவர்கள்லாம் ஹிந்துத்துவ போற்றி பாடக்கூடிய ஒருவர். ஆனால் அவர் எதுக்கு போய் திமுக சேர்ற?
அவன்லாம் மனுஷனே இல்லை தம்பி. அவன் எங்க ஹிந்துத்துவா போட்டி போராடி இருக்கான்? அவன் எங்க நிம்மதியா இருந்திருக்கான்? எங்க லாயலா இருந்திருக்கான் சொல்லுங்க.
எந்த கட்சியில் அவன் லாயலாக இருந்திருக்கான் எஸ் வி சேகர்? எங்கேயாச்சும் ஒரு இடத்த சொல்லுங்க, ஒரே ஒரு இடத்த சொல்லுங்க. அதிமுகவுக்கு போனால் முன்னாடி வந்து து துக்ளக் ஷோ அவர்கள் வந்து துக்ளக் ஆரம்பித்து மிகப்பெரிய வெற்றியாளரான பத்திரிகையாளராக வலம் வந்தார். அவர் ஒரு காமெடி ஆக்டராக இருந்தார். இவரை தன்னைத்தானே காமெடி ஆக்டர்னு நினச்சிக்கிட்டு அவர் ஒரு காமெடி ஆக்டரு, பத்திரிக்கை ஆரம்பித்தார், ஜெயிச்சிட்டாரு. நானும் காமெடி ஆக்டர் ஆக்டரு, நானும் பத்திரிக்கை ஆரம்பித்தா ஜெயிச்சிருவேன்னு சொல்லிட்டு நாரதர்னு ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தான். நாரி தானே போனான். அந்த பத்திரிக்கை ஒன்றால் ஒரு வருஷம் நடக்க தான் முடிஞ்சுதா? தூக்கி போட்டேன். அங்கங்கே வந்து ஏதோ குலைச்சிக்கிட்டே இருந்தேன். இந்த அம்மா பார்த்துச்சு, உனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துச்சு. நீ எம்எல்ஏ ஆன. யாரால் எம்எல்ஏ ஆன? அதிமுக என்கின்ற மாபெரும் இயக்கத்தின் சார்பாக போட்டியிட்டு நீ எம்எல்ஏ ஆன. ஒரு மூணு வருஷம் அந்த கட்சிக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் சத்தியமாகவும் உன்னால் நடக்க முடிஞ்சுதா? அப்போ ஆட்சியாளர்களுக்கும் மாநாடராஜனுக்கும் பிரச்சனை, சசிகலா அம்மையோட கணவருக்கும் பிரச்சனை. அவர் நடத்துகிற பொங்கல் விழாக்கு இருந்தால் போறேன்ட்டு கிளம்புனான். ட்ரெயின்லேருந்து இறக்கி அழைச்சிட்டு வந்தாங்க. அப்புறம் கேபிள் டிவியில் ஒரு பிரச்சனை, சசிகலாவின் உறவினர் ஒருத்தரோட பாஸ்கரன் நினைக்கிறேன், அவரோட சண்டை போட்டான். அப்புறம் அதிமுக நீக்கப்பட்டான். நீக்கப்பட்டு வெளியில் வந்தான். அப்புறம் bjp க்கு வந்தான். bjp லேருந்து கொஞ்சம் காலம் இருந்து பார்த்தான். இவனோட யோகியதை தெரியும், பிராமணர்களுக்கு bjp யில் மரியாதையே இல்லை, பிராமணர்களுக்கு ம ஒதுக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள், பிதுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் நரேந்திர மோடியின் ஆதரவாளன், நான் நரேந்திர மோடியின் தொண்டன், annamalai ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்னு பேச ஆரம்பித்தான். நரேந்திர மோடி தொண்டன் என்னைக்காச்சும் திமுகவுக்கு போவானா? நீ உனக்கு annamalai யை பிடிக்கட்டும், உனக்கு annamalai யை பிடிக்காம போகட்டும், நீ என்ன மாநில தலைமை எப்படி வேணாலும் நடக்கட்டும், நீ அன் நரேந்திர மோடி அவர்களின் தொண்டனாக நீ இருந்தால் நீ திராவிட இயக்கத்தின் பக்கம் நீ போவியா? கேவலம் திமுகவுக்கு போவியா? திமுகவுக்கு நீ போறேன்னு சொன்னா உன்னை விட கைக்கூலிகள் எங்க இல்லை, உன்னை விட மிக மோசமான மனிதர்கள் இந்த உலகத்துல உண்டா? பிராமண சமூகத்தின் கரும்புள்ளி கருங்காலி எஸ் வி சேகர். மூணு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு பிராமணனுடைய பூணூல் அறுக்கப்பட்டப்ப எங்க போயிருந்தான் இவன்? எங்க சார் போயிருந்தான் இவன்? சரைக்க போயிருந்தானா? கேள்வி கேட்டானா? இதோ திருப்பதியில போய் இப்போ நாலு மனுஷன் இருப்பானுங்க, இங்க ஆறு மணி நேரம் நிக்க முடியாதுன்னு கேட்டானா ஒருத்தன். பொங்குனியா நீ? நீ பக்திமான் தானே, நீ ஹிந்துத்துவாதின்னு சொல்லிக்கிறீல்ல, நீ பிராமண சமூகத்தை சார்ந்தவன் சொல்லிக்கிறீல்ல, பூணூல் போட்டிருக்கீல்ல, ஓ பூணூலை கையில பிடிச்சிட்டு சொல்லியா திமுக ஹிந்துக்களுக்கு ஆதரவான கட்சியா எதிரான கட்சியா? உன் பூணூல் மேல சத்தியம் பண்ணியா எஸ் வி சேகர்? புறம்போக்கு ஸ்பை சார் அவன். அவனால அஞ்சு ஓட்டு, அஞ்சு பிராமணர்கள்ட்ட ஓட்டு வாங்கி தர முடியுமா? அவன் பொண்டாட்டி அவனுக்கு ஓட்டு போடாது. அதான் உண்மை நிலைமை. இப்ப த அவன் மோகனுக்கு துண்டு விரிக்கிறான். எனக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகிப்போச்சு, என் பையன் இளைஞன், ஏதோ பேட்டி கொடுத்துட்டு இருந்தான். இவன்லாம் மனுஷனா தம்பி? இவனை பத்தி நம்ம பேசணுமா? பிராமணர்களுக்கும் பிராமண சமுதாயத்துக்கும் இழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மோசமான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
எதை தொட்டாலும் பாப்பான் பிராமணியம். துக்ளக் ஷோவை திட்டணும்னா பாப்பார பத்திரிகைன்னு கருணாநிதி. ராமன் எந்த இந்த கோயிலில் படித்தார், எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தாருன்னு கேட்டவர் கருணாநிதி. நீ அந்த கட்சிக்கு போய் சேர்ற, நீ மனுஷன், நீ வணங்குற கடவுள் உன்னை மன்னிப்பான், நீ இருக்கக்கூடிய சமுதாய மக்கள் பிராமண சமுதாய மக்கள் உன்னை ஏற்றுக்கொள்வாங்க. நீ மானம் கட்ட பையன், வெக்கம் கட்ட பையன், ரோசம் கட்ட பையன் எஸ் வி சேகர். அவனெல்லாம் ஒரு பொருட்டா நினைச்சாலே தப்பு, அது பாவம். அவனை பற்றிலாம் பேசக்கூடாது. திருட்டு பையன், அயோக்கிய பையன். இப்போ பிறந்த சமுதாயத்துக்கும் நேர்மையா இல்லை, பிறந்த ம மத சித்தாந்தத்துக்கும் நேர்மையா இல்லை, போன கட்சிகளுக்கும் அவன் நேர்மையா இல்லை, எங்கேயும் நேர்மையா இல்லை. இதை விடுங்க, தான் கூட கூட நடிக்கிற நாடக நடிகர்கள் இருக்காங்க, அவங்களுக்கே ஒழுங்கா சம்பளம் தர மாட்டான் அந்த திருட்டு பையன். இரநூறுவா நூறுரூவா கன்வீன்ஸ் தருவான். இவன் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு மூட்டை கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போடுவான். நாடகம் நடிப்பான் சார், இவர் தான் ப்ரொடியூசர், இவர் தான் டைரக்டர், இவர் தான் கதாசிரியர், நாடகம் போடுவான். ஆனால் டிக்கெட் கவுண்டரில் வந்து நிற்பான். டிக்கெட் கவுண்டரில் நின்று யாராச்சும் பணத்தை அள்ளிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது சந்தேகம். நின்று டிக்கெட்டெல்லாம் பணத்தெல்லாம் அள்ளிக்கிட்டு தான் திரும்ப அவர் மேடைக்கே போவார். கூட நடிக்கிற சக நடிகர்களுக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுத்துருக்கணும். எஸ் வி சேகர் ட்ரூப்பில் உள்ள ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. உங்களுக்கு டயலாக் கொடுத்துருப்பார், இவருக்கு டயலாக் இருக்கும். உங்கள் டயலாக்கை நீங்கள் பேசுறதுல உங்களை கவுண்டர் பண்ணி உங்களை காலி பண்ணுவார் ஸ்டேஜ்லேயே. ஸ்டேஜிலே காலி பண்ணுவார் சார், உங்களை பேச விடாம பண்ணுவார். கவுண்டர் டயலாக் பண்ணுறேன், காமெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாடகத்துறையை நாசமாக்கி வேண்டிய எஸ் வி சேகர். நாடகத்துறைக்குன்னு ஒரு நான் ஒரு பேட்டர்ன் இருந்துச்சு, நாடகத்துறைக்குன்னு ஒரு மரியாதை இருந்துச்சு. அந்த மேடை நாடகத்துறையை நாசமாக்குனதே எஸ் வி சேகர் தான். காமெடி போடுறேன் காமெடி போடுறேன்னு சோவர்கள் தான் காமெடி நாடகம் போட்டாங்க, பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணாங்க. எவ்வளவோ மேடை நாடகங்களில் காமெடியை வச்சு பிரதானப்படுத்தி அந்த மேடை நாடகங்கள் அமைச்சாங்க. ஒன்றை போல கீழ்த்தரமாக மேடை நாடகம் போட்டாங்களா? கிரேசி மோகன் தான் மே மேடை நாடகம் போட்டார், காமெடி நாடகம் தான் போட்டார். ஒன்னாட்டம் கீழ்த்தரமான நாடகமாக போட்டார். செட்டு போட்டிருக்கான என்னைக்காச்சும் நாடகத்துக்கு ரெண்டு ஸ்கிரீனை தொங்க விட்டுருவான் சார். அந்த தொழிலுக்கு அவன் நியாயமாக இருக்க மாட்டான். நான் ஒரு மேடை நாடக கலைஞன்கிற அடிப்படையில் அவனை விமர்சனம் பண்ணுறேன். நான் ஒரு நடிகங்கிற இல்லை, நான் மேடை நாடகத்திலிருந்து வந்தவன், நான் தியேட்டர்லேருந்து வந்த ஆர்டிஸ்ட். நான் தியேட்டர்லேருந்து வந்த இவன் தியேட்டருக்கு நாடகத்துறைக்கு துரோகி எஸ் வி சேகர். நாடகத்துறையை நாசமாக்கணும் எஸ் வி சேகர். இவன்லாம் மனுஷன், இவனுக்கெல்லாம் ஒரு அரசியல் பார்வை, இவனுக்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சி, அவனை பற்றி நம்ம விவாதிச்சுட்டு இருக்க பாருங்க. இதுதான் காலக்கொடுமை.